Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 24 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 25 நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்போட மாமா இருக்காருல்ல கணேஷ், அவரு வந்து எதாச்சியாக வந்து ரோட்டில் பார்க்குறாரு. அவரு வந்து அன்பு வந்து வண்டி தள்ளிட்டு வந்த பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு மாதிரி கேட்குறாரு. உங்க கூட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு மாதிரி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறா அப்படின்னு இருக்க, அவனுக்கெல்லாம் அதாண்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து அவங்க அம்மா பேச்சை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறான். ஏன்டா நீ என்ன குழந்தையா, உங்கள் அம்மா பேச்சை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்ட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அங்கே கெட்டு போயிருக்கு. வெறும் தாலி கட்டினாங்கிறக்காக வந்து அப்படியே போயிட்டேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ இந்த ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது அப்படின்னு இருக்க, அவன் வந்து பார்த்ததில் பேசல, அன்பு பேசல, நான் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேனே அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால வந்து அன்பு வந்து அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டான். ஸோ ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோன்னு போயிட்டான் இருக்கேன். இந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிச்சாங்க. அவ்வளோதான், இது இங்கேயே தான் முடிஞ்சிருச்சு. எதுக்கு தேவையில்லாமல் இந்த சீனை வச்சாங்க, எதுக்கு இங்கே முடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஏன்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், கட் பண்ணி அதை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம் அந்த கேரக்டர் எல்லாம். அதை விட்டுட்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த கேரக்டரை வச்சு சீனெல்லாம். அப்படி தான் இருந்தது இந்த சீனை பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க, பர்த்டே சீன் ஒன்று வந்தது. அது இன்னுமே வந்து நடக்கலை அப்படிங்கிறனால அந்த சீன் தான் நடக்க போகுது அடுத்தது, நாளைக்கு போய் சொல்ல அப்படி மாதிரி இருக்க. அதை தாண்டி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து இவன் வந்து இடுப்புலேயே கத்தியை வச்சு சுற்றிட்டு இருக்கா அப்படிங்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் நைட் மேட்டரை திரும்ப கொண்டு வர மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது தான் வரும். அப்படி என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேபி அவங்க மாமா கூடயே வந்து இவன் இன்னும் தொடர்பில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஊருக்குள்ளே பொருளி பேசி பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்போதைக்கு இந்த கேரக்டர் உள்ளே கொண்டு வந்ததுனால. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப தப்பானவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற ராஜிலாம் வந்து வெறியில் இருக்கிற அப்படின்ட்டு இருக்க, செஞ்சாலும் செய்வா, செய்யக்கூடிய ஆள் தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.